இந்த அக்ஷய திருதியையில உங்க லலிதாவோட வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி. மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க.
பாஜகவின் புதிய மாநில தலைவராக போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார் nainar nagendran. ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி சென்னை வானகரம் ஸ்ரீவாரு திருமண மண்டபத்தில் நடந்த நிகழ்வில் பாஜகவின் புதிய மாநில தலைவராக ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் மத்தியில் பொறுப்பேற்று இருக்கின்றார் nainar nagendran. தற்போதைய தமிழ்நாடு பாஜகவின் சட்டமன்ற கட்சித் தலைவராக இருக்கும் nainar nagendran வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவோடு பாஜக கூட்டணி வைத்திருக்கும் இந்த முக்கியமான காலகட்டத்தில் மாநில தலைவராக இருக்கின்றார். ஏற்கனவே மாநில தலைவராக இருந்த annamalai அதிரடியாக செயல்பட்டு வந்த நிலையில் நயினார் இயல்பாகவே சாந்தமான பேச்சுக்கு சொந்தக்காரர். சட்டமன்றத்திலும் சரி வெளியேயும் சரி அனைத்து கட்சி தலைவர்களுடனும் நல்ல உறவை பேணி வருபவர். குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டத்திற்கே உரிய பண்புகள் இவரிடம் சற்று அதிகமாகவே உண்டு. பதவியேற்ற பிறகு பேசிய nainar nagendran இனி தமிழ்நாடு எங்கும் தாமரை கொடி பறக்க வேண்டும் என்று பேசியிருக்கின்றார். annamalai ஒரு புயல், நான் ஒரு தென்றல் என்றும் பேசியிருக்கின்றார். திருநெல்வேலியின் தண்டையார்குளம் என்ற கிராமத்திலிருந்து இப்போது கமலாலயம் வரை வந்திருக்கும் இந்த தென்றலின் பின்னணி என்ன? யார் இந்த nainar nagendran? திருநெல்வேலி மாவட்டம் பனங்குடி அருகே உள்ள தண்டையார்குளம் கிராமத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதில் பிறந்தவர் நாகேந்திரன். இவரது தந்தையார் பெயர் நைனா. பார், பார்க்கிங் குத்தகை என பல பிசினஸ் செய்தவர் நைனா. அதனால் வசதியான குடும்பம்தான். நாகேந்திரன் பள்ளிப்படிப்பு முடித்து ஆரல்வாய்மொழி கல்லூரியில் பி ஏ பட்டப்படிப்பு படித்தார். அப்போது அவருடைய தந்தை நாகேந்திரனை அதிமுகவின் முக்கிய புள்ளியாக அந்த காலத்தில் திகழ்ந்த கருப்புசாமி பாண்டியனிடம் அழைத்துச் சென்றார். கருப்புசாமி பாண்டியன் எம்ஜிஆர், jayalalitha ஆகியோரிடம் மிகுந்த செல்வாக்கு பெற்றவர். பையனுக்கு ஜாதகம் பார்த்தேன், அரசியல்தான் நல்லா வரும்னு சொல்றாங்க, அதனால உங்களை நம்பி ஒப்படைக்கிறேன் என்று சொல்லி கருப்புசாமி பாண்டியனிடம் தனது மகன் நாகேந்திரனை ஒப்படைத்தார் அவருடைய தந்தை. கருப்புசாமி பாண்டியனுக்கு பல்வேறு நிகழ்ச்சிகளில் சால்வைகள் அணிவிப்பார்கள். இந்த சால்வைகளை எடுத்து மடித்து வைக்கும் வேலைதான் நாகேந்திரனுக்கு. அரசியலுக்காக தன் தந்தை பெயரையும் சேர்த்து nainar nagendran ஆனார். கொஞ்சம் கொஞ்சமாக கருப்புசாமி பாண்டியன் அருகே இருந்து திருநெல்வேலியின் அரசியல் களங்களை அறியத் தொடங்கினார். கானா எங்கே சென்றாலும் அங்கே நயினாரும் இருப்பார். கானாவை பார்க்க வருபவர்களிடத்திலெல்லாம் தன் அன்பாலும் தன்மையான பேச்சாலும் தனி இடம் பிடித்தார் nainar nagendran. அரசியலுக்கு எப்போதுமே சமுதாய பலம் மிக முக்கியம். இந்த வகையில் கள்ளர், மறவர், அகமுடையோர் என்ற மூன்று பெரும் பிரிவுகளை உள்ளடக்கிய முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர் என்பதால் அவருடைய சமுதாயம் nainar nagendran அரசியலுக்கு பெரும் பலமாக இருந்தது. மறவர் சமுதாயத்தை சேர்ந்த nainar nagendran ஆப்பு நாட்டு கொண்டையன் கோட்டை மறவர் என்ற மெஜாரிட்டி பிரிவை சேர்ந்தவர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் இதே பிரிவை சேர்ந்தவர். கருப்புசாமி பாண்டியனுடைய அன்பும் ஆதரவும் பெற்று வளர்ந்து கொண்டிருந்தார் நாகேந்திரன். அப்போது திருநெல்வேலி மாவட்ட அதிமுகவின் இலக்கிய அணியில் நிர்வாகியாக நியமிக்கப்பட்டார். அதன் பிறகு பனங்குடி நகர செயலாளர் பதவியை பெற்றார். தனது சமுதாயத்தின் பலத்தோடு சசிகலா, டிடிவி தினகரன் ஆகியோர் வரை நெருங்கினார் நயினார் நாகேந்திரன். அவர் கட்டத்தில் தினகரனின் பரிபூரண ஆதரவோடு மாநில ஜெயலலிதா பேரவை செயலாளராக உயர்ந்தார். அதிமுகவின் முக்கியமான சக்தியாக இருந்த கருப்புசாமி பாண்டியன் இரண்டாயிரம் ஆண்டு வாக்கில் திமுகவிற்கு சென்றுவிட்ட நிலையில் அந்த இடத்தை தனது சமுதாய பலம் காரணமாக கச்சிதமாக பயன்படுத்திக் கொண்டார் நயினார் நாகேந்திரன். இதன் காரணமாக இரண்டாயிரத்து ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திருநெல்வேலி அதிமுக வேட்பாளராக களமிறங்கினார். முதல் முறையாக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற நயினார் நாகேந்திரனுக்கு ஜெயலலிதா தலைமையிலான அமைச்சரவையில் அமைச்சர் பதவி கிடைத்தது. அதுவும் தொழில்துறை, மின்சாரம், போக்குவரத்து துறை உள்ளிட்ட முக்கிய துறைகளை அந்த காலகட்டத்தில் அவர் வகித்தார். நயினார் நாகேந்திரன் அண்ணன் வீரபெருமாள் திமுக இளைஞரணியில் மாவட்ட அமைப்பாளராக இருந்தவர். அதிமுகவில் நயினார் நாகேந்திரன், திமுகவில் அவரது அண்ணன் என இருவரும் நெல்லை மாவட்ட அரசியலில் ஆதிக்கம் செலுத்த ஆரம்பித்தனர். அதன் பின் வீரபெருமாளும் அதிமுகவுக்கு வந்துவிட்டார். இப்போது நயினார் நாகேந்திரனின் அண்ணன் வீரபெருமாள் அதிமுகவில் மாநில பொறுப்பில் இருக்கின்றார். இரண்டாயிரத்து ஒன்று இரண்டாயிரத்து ஆறு காலகட்டத்தில் முதலமைச்சர் ஜெயலலிதாவிற்கு சட்ட ரீதியான நெருக்கடி ஏற்பட்டு அவர் பதவி விலகிய போது யாரை இடைக்கால முதலமைச்சராக நியமிக்கலாம் என்று பரிசீலிக்கப்பட்ட பெயர்களில் ஓ பி எஸ் பெயரோடு நயினார் நாகேந்திரன் பெயரும் இடம்பெற்றிருந்தது. இது பற்றி விவரமறிந்த அதிமுகவினர் நம்மிடம் பேசும்போது அம்மாவிற்கு பதில் யாரை முதலமைச்சராக போடலாம் என்ற ஆலோசனையில் அப்போது ஜாதகம் முக்கியமான பங்கு வகித்தது. அந்த வகையில் நயினார் நாகேந்திரனின் ஜாதகமும் போயஸ் கார்டனில் ஆராயப்பட்டது. நயினார் நாகேந்திரன் ஜாதகப்படி அப்போது அந்த பொறுப்பை அவரிடம் கொடுத்தால் திரும்ப பெற முடியாது என ஜோதிடர்கள் சொல்லி இருக்கின்றனர். அப்போதே சசிகலாவின் கடைக்கண் கடுமை பார்வைக்கு இலக்காக ஆரம்பித்தார் நயினார் நாகேந்திரன். அதையடுத்து அதிமுகவில் அவரது செல்வாக்கு மெல்ல மெல்ல குறைய ஆரம்பித்தது. இரண்டாயிரத்து ஆறு சட்டமன்ற தேர்தலில் நெல்லை தொகுதி மலைராஜாவிடம் வெறும் அறுநூறு ஓட்டுகளில் வெற்றி வாய்ப்பை இழந்தார் நயினார் நாகேந்திரன். அதன் பிறகு இரண்டாயிரத்து பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகும் அவர் ஜெயலலிதா அமைச்சரவையில் அமைச்சராக்கப்படவில்லை. தொடர்ந்து அதிமுகவில் உரிய அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்ற கோபத்தில் இருந்தவர் இரண்டாயிரத்து பதினாறு ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்தார். அதன் பிறகு பாரதிய ஜனதா கட்சியில் மாநில தலைவர் பதவி கிடைக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவருக்கு அப்பதவி அளிக்கப்படவில்லை. இரண்டாயிரத்து இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் நெல்லை சட்டமன்ற தொகுதியில் அதிமுக கூட்டணியில் பாஜக வேட்பாளராக நின்று வெற்றி பெற்றார். பாஜக மாநில தலைவர் பதவியை எதிர்பார்த்தவருக்கு பாஜக சட்டமன்ற கட்சித் தலைவர் பதவியை கிடைத்தது. தனது கட்சித் தலைவர்களுடனும் மற்ற கட்சித் தலைவர்களுடனும் தனக்கே உரிய சுமூகமான, அமைதியான, பணிவான அணுகுமுறையில் தொடர்ந்து நல்லுறவோடு இருந்தார் நயினார் நாகேந்திரன். காரணம், கருப்புசாமி பாண்டியனிடம் அவர் கற்ற அரசியல். இவருடைய பழகும் தன்மைக்கு ஒரு உதாரணம் அரசியல் வட்டாரத்தில் சொல்வார்கள். நயினார் நாகேந்திரன் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த காலகட்டம். கலைஞர் அப்போது எதிர்க்கட்சி. தேர்தல் பிரச்சாரத்திற்காக கலைஞரின் வாகனம் தயாரானது.
எல்லா ஏற்பாடுகளையும் செய்தவர்கள் அந்த பிரச்சார வாகனத்தின் பதிவு விவகாரத்தில் சற்று மறந்துவிட்டார்கள். புதிய பதிவு தாமதம் ஏற்பட்டுவிட்டது. உடனடியாக வாகனத்தை பயன்படுத்த வேண்டிய சூழல். அப்போது திமுகவிலிருந்து போக்குவரத்து துறை அமைச்சர் நயினார் நாகேந்திரனை அணுகியுள்ளார். சில மணி நேரங்களில் அப்பிரச்சனையை முடித்துக் கொடுத்திருக்கின்றார் நயினார். இதுபோல் மாற்றுக் கட்சியினருக்கும் தனது கட்சியினருக்கும் பல உதவிகளை சத்தமில்லாமல் செய்திருக்கின்றார் நயினார். அரசியல் வாழ்விலேயே அவர் அதிரடியாக பேசியது என்றால் இரண்டாயிரத்து பதினெட்டு காலகட்டத்தில் வைரமுத்து ஆண்டாளை இழிவுபடுத்தி பேசியதாக சர்ச்சை எழுந்ததல்லவா? அப்போது வைரமுத்துவை கண்டித்து பாஜக பல ஆர்ப்பாட்டங்களை நடத்தியது. நெல்லையில் நடந்த கூட்டத்தில் மாநில துணைத் தலைவராக இருந்த நயினார் நாகேந்திரன் பேசும்போது வைரமுத்துவின் நாக்கை அறுத்தால் பத்து கோடி தர ரெடியாக இருப்பதாகவும் கூறினார். நயினார் நாகேந்திரனா இப்படி பேசுவது என்று பலரும் ஆச்சரியப்பட்டனர். நயினார் நாகேந்திரன் சந்தித்த லேட்டஸ்ட் சர்ச்சை கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் அவர் சந்தித்த நான்கு கோடி ரூபாய் சர்ச்சைதான். நயினார் நாகேந்திரன் நெல்லை நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வேட்பாளராக போட்டியிட்டார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஏப்ரல் ஆறாம் தேதி சென்னையிலிருந்து புறப்பட்ட நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயிலிலிருந்து நான்கு கோடி ரூபாய் பணத்தை தாம்பரம் ரயில் நிலையத்தில் தேர்தல் பறக்கும் படையினர் பிடித்தனர். இது தொடர்பான வழக்கு சிபிசிஐடி விசாரணையில் தற்போதும் இருக்கின்றது. இந்த பணம் நயினார் நாகேந்திரனுடைய பணம்தான் என்று அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பு எழுந்தது. இந்த வழக்கு இன்னும் சிபிசிஐடி விசாரணையில் இருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இன்னமும் நெல்லை வட்டாரத்தில் நயினார் நாகேந்திரனை பண்ணையார் என்று அழைக்கும் பழக்கம் அரசியல் வட்டாரத்தில் உள்ளது. அதென்ன பண்ணையார்? நெல்லை கிராமங்களில் ரெட்டியார் சமுதாயத்தை சேர்ந்த நிலக்கிழார்களை பண்ணையார் என்று அழைத்து வருகின்றனர். நயினார் நாகேந்திரன் ரெட்டியார் சமுதாயத்தை சேர்ந்தவர்களுடன் சேர்ந்து ஹோட்டல் பிசினஸில் ஈடுபட்டார். அப்போது நயினாரையும் பண்ணையார் என்று அழைக்கத் தொடங்கி அதுவே அவரது நெல்லை அரசியலில் அடையாள பெயராகவும் மாறிவிட்டது. இப்படிப்பட்ட நிலையில்தான் வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி தேவை என முடிவெடுத்த அமித்ஷா அதற்கு ஏற்ற மாநில தலைவர் வேண்டுமென்ற அடிப்படையில் நயினார் நாகேந்திரன் இப்போது பாஜகவின் புதிய மாநில தலைவராக பதவியேற்றிருக்கின்றார். விசாகப்பட்டினம் பெல்லாரி வரைக்கும் இவருக்கு கிரானைட் குவாரி பிசினஸ் பெருமளவில் இருக்கின்றது. இதனால் பணத்துக்கு பஞ்சமில்லாதவர். மறவர் என்ற சமுதாய பலம் நயினாருக்கு பெரும் சாதகமாக இருக்கின்றது. இவர்தான் அடுத்த பாஜக தலைவர் என்ற தகவல் உறுதியான உடனேயே திமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகளிலிருந்து முக்குலத்து அரசியல் புள்ளிகள் நயினாருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளன. நயினார் இதுவரை தலைவர்களுக்கு கீழே செயல்பட்டவராக தான் இருந்துள்ளார். இப்போதுதான் தேசிய கட்சியில் மாநில தலைவராக பொறுப்பேற்று இருக்கின்றார். நயினார் நாகேந்திரன் தலைமையில் பாஜக எப்படி நகருகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இந்த அக்ஷய திருதியையில உங்க லலிதாவோட வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி. மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.